உலகின் சில்லறை நகை விற்பனையில் வேகமாக வளர்ந்து வரும் முன்னணி நிறுவனமும் இந்தியாவில் பல்வேறு துறைகளில் விரிவாக்கி கொண்டுள்ள மலபார் குழுமத்தின் முன்னோடி நிறுவனமான மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் நிறுவனம் சென்னை அடையாரில் தனது முப்பத்தி மூன்றாவது புதிய ஷோரூமை திறந்துள்ளது இந்த ஷோரூமில் அதிகமான இடவசதி புதிய மாடல்கள் மற்றும் திசைகளில் தங்கம் வைரம் மற்றும் வெள்ளி நகைகளின் தொகுப்புகள் ஆகியவை இடம் பெற்றுள்ளன இந்த மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்தார் இந்த நிகழ்ச்சியில் திரு யாசர் மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல தலைவர் திரு சபீர் அலி மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல வர்த்தக தலைவர் திரு அமீர் பாபு மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர் திரு நோசாத் மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மேற்கு மண்டல தலைவர் மற்றும் மலபார் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ் மேலாண்மை உறுப்பினர்கள் மற்றும் கிளை ஊழியர்கள் ஆகியோர் உடனிருந்தனர் வணக்கம் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் அரியார்ல தமிழ்நாட்டோட முப்பத்தி மூணாவது கிளைக்கு திறந்து இருக்கும் மா சுப்பிரமணியம் சார் ஹெல்த் மினிஸ்டர் வந்து திறந்து வச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம இது வந்து தமிழ்நாட்டோட இந்தியாவோட நாற்பத்தி இருபத்தி இருநூத்தி இருபத்தி ஒறாவது ஸ்கோரும் மலபார் குடும்பம் வந்து அதிகமா விரிவா காமிட்டு இந்த ஸ்டேட்ல நம்ம இங்க அடையாறுல ஒரு நல்ல லொகேஷன்ல தொடர்ந்து நம்ம எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் அண்ட் எல்லா கஸ்டமரும் வந்து இருக்கிற ஜுவல்லரிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு புடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா வாங்க மறுபார் விசிட் பண்ணுங்க நிறைய கிட்ட வந்து ஆஃபர்ஸ் இருக்கு எல்லாமே இருக்கு கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க சென்னை சர்தார் பட்டேல் ரோட் அடையா சர்தார் பட்டேல் ரோட்லதான் ரூம் ஓப்பன் ஆயிருக்கு டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரை இருக்கு வந்து சில்வர் கோயில் பண்ணிருக்கு ചെന്നൈല വന്ന് എയ്റ്റ് സ്റ്റോർ തമിഴ്നാട്ടിലൊന്ന് മുപ്പത്തി മൂന്ന് സ്റ്റോർ ഇത് ഗ്ലോബലി ഫോർ ട്വന്റി